ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த கணக்கை பாருங்கள். குரூப்பில் கேட்கக்கூடிய கேள்வி 3 + k 18 - k 5k plus என்பவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள எனில் கேயின் மதிப்புக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. முதல் உறுப்பு T1 3 + k, T2 ரெண்டாவது 18 - k, T3 எவ்வளோ 5k plus 1ன்னு கொடுத்துட்டாங்க. ஒரு கூட்டுத்தொடர் எப்படி இருக்குன்னு கண்டுபிடிச்சா T2லேருந்து T1 கழிச்சா அடுத்த ரெண்டு வித்தியாசம் இப்போ சமமாக இருக்கும். சரி, அவங்க சொல்லிட்டு கே கேட்டாங்க. இப்போ T2லேருந்து T1 கழிக்கணும், T2 - T1. அப்புறம் T3லேருந்து T2வை கழிக்கணும். பாருங்கள், இப்போ நமக்கு T2 எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 18 - k, 18 - k minus of T1 எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3 + k equal to T3 எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 5k plus 1 minus of T2 எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 18 - k, 18 - k, 18 - k உள்ள மைனஸால் பெருக்குனா minus, plus into minus minus k வந்துடுது. 5k plus 1 உள்ள மைனஸாக இருக்குன்னா minus 18, minus into minus plus k. கேலாம் ஒரு பக்கம் வச்சுன்னா நம்பரில் 18லேருந்து இந்த மைனஸ் 3 போனால் எவ்வளோ? 15. இதுவும் மைனஸ், இதுவும் முன்னாடி 1 இருக்கிற மாதிரி அர்த்தம். அப்போ எவ்வளோ? மைனஸ் 2k equal to 5k. 5kயில் இந்த 1 கூட்டினா மொத்தம் எவ்வளோ வருது? 6k. அப்புறம் அந்த 18 மைனஸில் இருக்குது ப்ளஸில் இருக்குது, கழிச்சா மைனஸ் 17. கேலாம் ஒரு பக்கம் வச்சுக்கோ, நம்பர்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோ. அப்போ 5 இந்த மைனஸ் 17 தான் வந்தால் ப்ளஸ் 17, 6k. இந்த மைனஸ் 2k அந்த பக்கம் போனால் ப்ளஸ் 2k. இது ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வருது? 32. பாஞ்சோட 11, ஆறோட ரெண்டு கூட்டினா 8k. நமக்கு தேவையானது கே. கே வச்சுக்கிட்டு இங்கே பெருக்கில் இருக்கிறது இந்த பக்கம் வந்தால் என்ன இடம்? வகுத்தல் ஈக்குவல் டு கே. அப்போ கே ஈக்குவல் டு ஒரு எட்டு எட்டு நாலு எட்டு எவ்வளோ? 32. கே ஈக்குவல் டு 4. இதுதான் நமக்கு தேவையான ஆன்சர். எங்கெங்க இருக்குது? ஆப்ஷன் ஏல இருக்குது. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.